உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
அரசியல்வாதிகளுடைய தேர்தல் பிரச்சாரம் மாறிக்கிட்டு இருக்கு, மக்களோட எண்ணம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு, இயற்கையுடைய செயல்பாடும் மாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில இப்ப அதிகமா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, சில மாவட்டங்களை கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதே மாதிரி அந்த மழை காலத்துல 8 மாவட்டங்களை வழக்கத்து அதிகமான மிக கனமழை எல்லாம் வந்து பெஞ்சுது. அதே மாதிரி வழக்கத்து அதிகமா ரொம்ப வெயிலா இருக்குன்னுலாம் சொன்னாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டுல இந்த நிலைமைன்னா மகாராஷ்டிரால நேத்து வந்து புழுதி காற்று, புழுதி புயல் கனமழையோட வந்து அடிச்சிருக்கு.
ம்.
இதுல நிறைய இடங்கள்ல வந்து மரங்கள்லாம் வந்து சாஞ்சு விழுந்திருக்கு. 20 மாடி உயரம் இருக்கும்ல, அந்த உயரத்துக்கு அந்த புழுதி காற்று அடிச்சிருக்கு.
ஆமா.
5 அடிக்கு மேல பார்க்கவே முடியலையாம், அந்த அளவுக்கு அந்த புயல் காத்தோடைய வேகம் இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
ம். ஆமா. புழுதி பறந்துட்டு இருந்துச்சு எல்லா பக்கமும். 40, 50 கிலோமீட்டர் வேகத்துல இந்த புழுதி காற்று அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையத்திலருந்து.
ஆனா வேகம் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனா பாக்குறப்ப பகீர்னு இருக்கு நமக்கு.
வேகம் உங்களுக்கு கம்மியா இருக்கா? 40, 50 கிலோமீட்டரு.
50 கிலோமீட்டருங்கிறது.
ஓ! புயலோட கம்பேர் பண்றீங்களா? அது புழுதி பறக்கிறது அப்படிங்கும்போது, அங்க நெறைய மரங்கள் விழுந்ததுல நெறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு வட்டாலா அப்படிங்கிற பகுதியில ஒரு ராட்சத பேனர் விழுந்ததுல நெறைய வாகனத்துல இருந்தவங்கலாம் காயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு 60 பேர்கிட்ட காயம் அடைஞ்சிருக்காங்க. 14 பேர் வந்து பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. ஸோ ஒரு புழுதி புயல் அங்க ஒரு பெரிய தாக்கத்த தான் மும்பைல வந்து ஏற்படுத்திட்டு போயிருக்கு.
ஆமா, அந்த புழுதி புயல்னால மெட்ரோ, புறநகர் ரயில் நிலையம், விமான நிலையம் எல்லாமே தற்காலிகமா மூடி வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு திருப்பி ரயில் நிலையங்கள்லாம் ஓட ஆரம்பிக்குது. மக்கள்லாம் வந்து பரிதவிக்கிறாங்க, நிக்கிறது கூட இடம் இல்லை போல இருக்கு.
ம்.
ரயில்ல ஏறத்துக்கு கூட மக்கள் வந்து முண்டி அடிக்கிற காட்சியெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் தாண்டி என்னன்னா மகாராஷ்டிரா அரசு உத்தரவு போடுறாங்க, யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பேனர் வச்சிருக்கா புறம்பா கொடுக்குற அந்த விதியை மீறி யார் யாரும் பேனர் வச்சு நடவடிக்கை எடுக்கப்படும்லாம் சொல்றாங்க.
ம்.
அப்ப இறந்தவங்களுக்கு 5 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிக்கப்படுறதா வந்து ஏக்நாத் ஷிண்டே அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த பேரிடர் காலத்துல மக்கள் எப்படி தங்களை தற்காத்துக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வு அரசாங்கம் வந்து ஏற்படுத்தணும். அரசாங்கம் மகாராஷ்டிரா அரசாங்கம் ஏற்படுத்துமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
மகாராஷ்டிரா அரசாங்கம் கண்டிப்பா. ஏன்னா அவங்க கட்சிய உடைச்சு அங்கிட்டு போறது, இங்கிட்டு போறதுல தான் இருந்தாங்களே தவிர எதுவும் பண்ணல. ஒட்டுமொத்தமா எந்த அரசியல்வாதி எடுத்துக்கிட்டாலும் அவங்க ஆட்சிய பிடிக்கிறதுல தான் குறியா இருக்காங்களே தவிர, இந்த காலநிலை மாற்றத்த கணக்கிலே எடுத்துக்கிறது இல்ல.
அதனால நமக்கு நாமே ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும். அந்த காலகட்டத்துல தான் இருக்கும். ஏன்னா அதிகமா வெயில் அடிக்குது, அதிகமா மழை பெய்யுது, அதிகமா புழுதி காற்று வருதுங்கிறப்ப எந்த சூழல்ல எப்படி தற்காத்துக்கணுங்கிற ஒரு அறிவு நமக்கு வளர்த்துக்கிட்டாதான் நம்ம சர்வேல் ஆக முடியும்.
ம்.
இந்த அரசியல்வாதிகளை நம்பி ஒரு புரோஜனமும் இருக்காது போல இருக்கே.
கண்டிப்பா. ஆமா. நீந்திக்கிட்டு தானே இருந்தோம் வெள்ளத்துல.
நான்காவது கட்ட தேர்தல் நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல அதிகபட்சமா 8 தொகுதியில வந்து போலான போல் பர்சன்ட் பாக்குறப்ப வெஸ்ட் பெங்கால்ல தான் 78.4% வந்து போலாயிருக்கு.
ம்.
ஒரு நல்ல வாக்கு சதவீதம் தான்.
ம். ஆமா.
அது குறைஞ்சதுன்னு பாக்குறப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 38%, ஓவராலா வந்து பாக்குறப்ப 67.3%
இது வந்து 4ஆம் கட்ட வாக்குப்பதிவோட முதற்கட்ட சதவீதமா? இல்ல இதுக்கப்புறம் ஒரு 4 வாட்டி மாத்துவாங்கல்ல?
முதற்கட்ட சதவீதம் தான் அது. அதான். ஆனா இது வந்து 2019 வந்து ஒப்பிடுறப்ப அப்ப வந்து 69.6% இருந்திருக்கு.
ம்.
இப்பயும் டிப் ஆயிருக்கு.
ம்.
4வது கட்டமும் டிப்பு தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா மக்கள் தொகை அதிகமாயிருக்கு, நிறைய முதல் தலைமுறை வாக்காளர் வந்துட்டாங்க.
ம்.
ஆனா கூட ஏன் கம்மியாயிட்டே இருக்கு? இந்த ஆதங்கம் நமக்கு இருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கா?
ஆர்வம். ம். இருக்கா? அவங்களுக்கு என்ன இருக்கு? டேக் பண்ணா அதை கண்டுக்காம போற ஆர்வம் தான் இருக்கு. ஆனா வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு 4 கட்டத்துலயுமே.
இந்த செய்தி நம்ம அழுதுட்டு பேசலாமா இல்ல எப்படி பேசுறது?
அழுதுகிட்டே பேசுவோம் ப்ரோ, அழுதுகிட்டே.
அழுதுட்டு பேசலாம். சரி, ஓகே. முதல்ல என்ன செய்தின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம ஒப்பாரி வைக்கலாம்.
ஆனா நீங்க சிரிக்கிறீங்க ப்ரோ, அழுங்க ப்ரோ.
நான் அழுவுறேன், மனசுக்குள்ள அழுவுறேன்.
ஓ, உள்ள அழுதா தெரியாது ப்ரோ.
நான் அழுது ஏன் சோகம் உன்னை தாக்கிருமோ இல்ல ஆடியன்ஸ் தாக்கிருமோ நினைக்கிறப்ப வர அழுகு கூட எனக்கு நின்றுது. ஆனா ஒருத்தர் கட்டுப்படுத்த முடியாம இன்னைக்கு வந்து அவ்வளவு அழுகல, ஆனா அழுதுருக்காரு, ஃபீல் பண்ணிருக்காரு.
ஐயோ, அழுதுருக்கு. ம் ம் ம்.
யாருன்னா பிரதமர் மோடி வாரணாசியில 3வது முறையாக பாஜகவுடைய வேட்பாளரா வந்து நிக்கிறாரு.
வேட்புமனு. ஆ.
இன்னைக்கு காலையில வேட்புமனு. ஆனா நேத்து அதோட ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
நேத்து ஒரு 6 கிலோமீட்டருக்கு ஒரு ரோட் ஷோ, யோகி ஆதித்யநாத் அப்புறம் அங்க இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள்லாம் அழைச்சிட்டு வந்து ரோட் ஷோ போயிட்டு இருந்தாரு.
ம் ம்.
ரெண்டு பக்கம் டாட்டாலாம் காமிச்சிருந்தாரு.
ஓகே. ஆ.
எல்லா பக்கமும் மோடி மோடின்லாங்க. என்னன்னா ரோட் ஷோ போய் முடிச்சோடனே எல்லாம் பூவெல்லாம் தூவுவாங்கல்ல, அந்த உடனடியா கிளீன் பண்ணிட்டாங்களாம்.
ஆமா.
பாத்தீங்களா, மோடியோட ஆட்சியில எல்லாமே கிளீன் இந்தியாவா இருக்குங்கிறதுக்கு அவரோட இதா இருக்கு, தொகுதி இந்த மாதிரி மாத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க.
ஆ.
சரி, எதுக்கு முதல்ல பூவை போடணும் அப்புறம் கிளீன் பண்ணணும், அவர் மட்டும் வந்துட்டு போலாம்ல.
கிளீனான இடத்தையே கிளீன் பண்ணுவாங்க, பூ போட்ட இடத்த பண்ண மாட்டாங்களா? இங்க வந்து அப்பெல்லாம் கிளீன் பண்ணல உடனடியா. இங்க பூவெல்லாம் போட்டு அப்படியே ரோட்ல தான் இருக்கு.
அந்த வாரணாசி ஒரு எல்லாத்துக்கும் முன்னுதாரணமான ஒரு தொகுதியா இருக்கும், அதனால அங்க உடனடியா கிளீன் பண்ணுவாங்க.
ஓ, அவர் தொகுதியில மட்டும் பண்ணுவார் போல. ஆ.
இன்னைக்கு காலையில திரும்பவும் போய் கங்கையில அந்த பூஜையெல்லாம் வேற பண்ணியிருந்தாரு அவரு.
ஆமா, அந்த படித்துறை அஸ்வமேத படித்துறைன்னு சொல்றாங்க, அங்கதான் போய் பண்ணியிருக்காரு.
படித்துறை
படித்துறை பாண்டி, அதுக்கு வடிவேல் காமெடி. இதுல வந்து அந்த அங்க நின்று ஒரு வழிபாடை முடிச்சுட்டு அங்க இருந்து ஒரு இதுல கிளம்பி போய் படகுல போட்ல ஏதோ போறாரு, போய் இது பண்ணியிருக்காரு அங்க.
போறப்ப அந்த வாரணாசி தொகுதி எப்படி டெவலப் பண்ணியிருக்கேன்னு பேசுறப்ப மனுஷன் லைட்டா வந்து கண் கலங்கிட்டாரு.
ஆமா, இதுக்காக தான் எங்க அம்மா வந்து என்னைய வந்து எனக்கு பிறவியே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ஆமா, நான் இந்த தொகுதிக்கு வரப்ப கங்கை என்னுடைய தாயின்னு நான் சொன்னேன் 2014ல, இப்ப கங்கை தாய் என்னை தத்தெடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ற வரையும் உடம்புல ஓடுறது ரத்தம் கிடையாது கங்கை அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு.
ம். ம். கங்கை. இதெல்லாம் அவர் சொன்னாரா இல்ல நீங்க தான் சொல்றீங்க?
சொல்லியிருக்காருப்பா.
சொல்லியிருக்காரா? சரி சரி. இல்ல
நான் இங்க ஹிந்தி தெரிஞ்சோட கேட்டுதான்ப்பா வந்தேன்.
சரி, ஓகே. அதே மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க அம்மா வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி காசு எப்படிப்பா டெவலப் பண்ண போறீங்க, இன்னும் அப்படியே இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. அப்பெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், இங்க சமாஜ்வாடி ஆட்சி இருக்கனால என்னைய பண்ண விட மாட்டேங்கிறாங்கன்ட்டு. ஆனா இப்போ பாருங்க எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி ஒரு கணிப்பையுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு, 40 தொகுதிகள் தான் கிடைக்கும் காங்கிரஸ்க்கு, அதுவே கஷ்டம்தான், நாங்க 400க்கு மேல போயிடுவோங்கிறத இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
யூபியில மட்டும் 40 சொல்றாரா இல்ல ஆல் ஓவர் இந்தியாவுக்கு 40 சொல்றாரா?
இல்ல, யூபியில ஒண்ணு கூட கிடைக்காதுன்னு இருக்காரு. காங்கிரஸ் இங்க வந்து அமேதி ரேபரேலியில கூட ஜெயிக்க மாட்டாங்க அதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு கணிச்சிருக்காருல இதே மாதிரி Rahul ஒண்ணு கணிச்சிருந்தாரு. இப்ப பாருங்க, ரெண்டாவது கட்டம் அந்த டைம்ல கணிச்சிருந்தாரு. இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துல அழுவாரு நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜி அழுதுருக்காரு.
அதே மாதிரி அழுதுருக்காரு. ஆனா அதுக்கு நீ ரொம்ப மெனக்கெடணும், அது மனசுல இருந்தா மட்டும்தான் வர முடியும் அந்த மாதிரி அழுக.
ம்.
ஏன்னா ஆக்டரே நீ லைவ்ல ஷூட்லாம் வந்து போறப்ப அழுகுற சீனை கிளிசரின்லாம் போட்டுக்கிட்டு அந்த டேக் வந்தா கூட அவங்களுக்கு டக்குன்னு அழுகாச்சி வராது.
ஏன்னா டேக்குலாம் இருக்கும். ம், ம்.
பட் இப்படி எல்லாம் ஒரு இன்டர்வியூ தரப்ப முன்னாடியே கிளிசரின் போட்டு போயிட்டு அந்த இடத்துல கரெக்டான இடத்துல அழுக முடியாது.
அது ஒரே டேக் தானா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவ்வளவு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, லட்சம் மக்களே.
ஆமா, ஆமா. மக்கள் படித்துறையெல்லாம் நின்னாங்க.
அங்க வந்து கிளிசரின் இதெல்லாம் வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாதுல்ல.
ம்.
அப்படியே பேசிட்டு இருக்கப்போ இந்த ஃப்ளோல அந்த கமலஹாசன் பெரிய பெரிய கிரேட் ஆக்டர்ஸ் தான் அப்படி ஸ்பான்டேனியஸா பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்குன்னு ஒரு ஆக்டரோடையும் ஒப்பிட முடியாது.
ஆமாமா.
மனசுல இருந்து பேசணும். நீ இப்ப டக்குன்னு அழுகு பார்ப்போம்,
ஐயோ! சிரிப்பு சிரிப்பு தான் ப்ரோ வருது. அழுக வர மாட்டேங்குது டக்குன்னு.
வருது, அழுக வராது. அது
கரெக்ட். அவருக்கு வந்து உள்ள இருந்திருக்கு. அவர் அந்த கங்கை நதிக்கரைய.
மனசுல இருந்து அது வருது அந்த அழுக.
ஆமா. அதான். அது ஏன் தேர்தல் போது மட்டும் வருதுங்கிறது தெரியலையே.
தேர்தல் போது மட்டும்தான் மக்களை பத்தி ஃபீல் பண்றாருப்பா, ஃபீல் பண்றாரு.
நீங்க என்ன சிம்பு மாதிரி ட்ரை பண்றீங்க? சரி, ஓகே. அவர் வந்து
நான் சிம்பு ட்ரை பண்ண அழுக ட்ரை பண்றேன், அது அப்படி தெரியலையா?
ஓ! அப்படியா? அது அது வராது ப்ரோ. அவருக்கு மட்டும்தான் வரும். அதே மாதிரி இந்த வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு போகும்போது அவரோட கூட்டணி கட்சி தலைவர்கள் இங்க ஜி.கே. வாசன் தொடங்கி ஏக்நாத் ஷிண்டே, சிராக் பஸ்வான், ஜெயந்த் சௌத்ரி அப்படின்னு நிறைய பேரை வந்து கூட கூட்டிட்டு போயிருக்காரு. முக்கியமா இங்க ஒருத்தர் 500 கோடிக்கு மேல மோசடி பண்ணிட்டாருன்னு சிவகங்கை தொகுதி வேட்பாளர் தேவநாதன் யாதவ் மேல புகார் இருக்கு. அவரையும் வந்து அங்க கூட்டு போயிருக்காங்க. இவங்கெல்லாம் போய் அவரோட கூட போனாங்க.
ராமதாஸ் போலையா?
ராமதாஸ் போகல, அவரால் போக முடியல. இன்னொரு பக்கம் வந்து ஓபிஎஸும் போகல. ஓபிஎஸும் வந்து அவங்க வரல, நம்ம எதுக்கு போகணும்னு நினைச்சிட்டாரு போல. பிரச்சாரத்துக்குலாம் நமக்கு யாரும் வரல, நம்ம எதுக்கு போயிட்டு நான் ஒரு விட்டார் போல. அதே மாதிரி இவங்கெல்லாம் போயிட்டு உள்ள போகும்போது அந்த வேட்புமனு கொடுக்கும்போது கூட வந்து யோகி ஆதித்யநாத் நின்னாரு. அதுக்கப்புறம் உட்காந்து சைன் பண்ணும்போது பக்கத்துல ஒருத்தர் உட்கார வச்சிருந்தாரு. யார் அவருன்னு பார்த்தா ஞானேஸ்வர் சாஸ்திரி அப்படிங்கிறவர். அவர் தான் ராமர் கோயில் அந்த டைம் குறிச்சு கொடுத்தாராமா. இதுக்கும் இவர் தான் டைம் குறிச்சு கொடுத்துருப்பாரு போல. அதான் பக்கத்துலயே உட்கார வச்சிருந்தாரு மோடி.
பண்டிட் ஞானேஸ்வர் அப்படிங்கிறாங்க. நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட what is procedure ஹிந்தியில பேசிக்கிட்டு இருந்தாரு,
ஆமா, procedure to change the வேட்பு மனுன்னாரா? அதனால வந்து அதெல்லாம் கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு.
ம்.
ஆனா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வாரணாசியில ஒரு 6 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல பிரதமர் மோடி ஜெயிச்சாரு.
ம்.
வாங்கின விழுந்த வாக்குகள்ல பாக்குறப்ப 63%.
ம்.
இந்த முறை விழுகிற வாக்குகள்ல அதிகமான சதவீதம் வாங்கணும் அப்படிங்கிறாங்க.
ஓஹோ.
அப்ப 6 லட்சம்ங்கிறது கம்மியா இருக்கும் போல தெரியுது.
ம். ம்.
பட் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
இன்னைக்கு வந்து ரோட் ஷோ தான். அதுக்கப்புறமே நேத்துல இருந்து ஃபுல்லா ரோட் ஷோ தான்.
ஆமா.
சரி, தேர்தல் எப்ப நடக்க போதுன்னா ஜூன் 1ஆம் தேதி 7வது கட்டமா நடத்துறாங்க.
ஆமா. அதுக்கு வந்து இப்பவே முதல் ஆளா வந்து நான் வேட்புமனு தாக்கல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுல என்னன்னா அவளோட சொத்து விவரத்தை பார்க்கணும்னு நானும் ரொம்ப ஆவலோட இருந்தேன். பிரதமர் மோடி சொத்து விவரம் இப்ப 4 மணி வரைக்கும் செக் பண்ணிட்டேன்.
ம். ஆமா.
அஃபிடவிட் மட்டும் அதுல இது வரைக்கும் அப்லோடே பண்ணாம வச்சிருக்கு தேர்தல் ஆணையம்.
அப்லோட் இல்ல, தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஏன்னா சைன்லாம் பார்ப்பாங்க, சரியா இல்லைன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க.
அப்படியா?
பண்ணாங்கல்ல சூரத்துல, அது மாதிரி ஆக கூட வாய்ப்பு இருக்கு.
அதான் அப்ப
பட் மோடி ஓரளவு நல்ல ஆட்களை வச்சுதான் சைன்லாம் வாங்கியிருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா, அந்த தொகுதியில 4 பேர் வாங்கல, பண்டிட் ஞானேஸ்வர் கூட ஒரு ஏமாத்துவாங்களா?
இருந்தாலும் சொல்றேன், ஏமாத்துவாங்களா? அதனால வந்து கரெக்டா தான் பண்ணியிருப்பாங்க சைனு. சரி, இவரு ஆமா சொல்றோம் நாளைக்கு.
நாளைக்கு சொத்து விவரத்தை சொல்றோம்.
இவரு கணிச்சிருக்காருல்ல மோடி 40 தான் காங்கிரஸ் கிடைக்கும்னு. அதே மாதிரி மம்தாவும் கணிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா 190ல இருந்து 95 இடம் தான் பாஜக கிடைக்கும், இந்தியா கூட்டணிக்கு 315 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த உணவு
முதல்ல அவங்க இந்தியாவுடன் இருக்காங்களா இல்லையான்னு தெளிவுபடுத்துங்க.
இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் இல்ல, மற்ற இடத்துலலாம் இருக்காங்க. மற்ற இடத்துல எங்க இருக்குன்னு கேட்காதீங்க, வடகிழக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு, அதனால அங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அந்த இது உணவு பத்தி பேசியிருந்தார்ல, நவராத்திரி மாதத்துல இவங்கெல்லாம் வந்து இறைச்சி சாப்பிட்றாங்க, மீன் சாப்பிட்றாங்க, இவங்கெல்லாம் இந்துக்கள் கிடையாது அப்படி சாப்பிட்றவங்க, அவங்கெல்லாம் முகல்ஸ் அப்படின்னு சொல்லி மோடி பேசியிருந்தார்ல. அப்படிலாம் கிடையாது, இங்க துர்கா பூஜை, காளி பூஜை எல்லாம் நடக்கும்போது அது மீன் சாப்பிடாம அந்த நிகழ்வே நிறைவடையாது. இங்க எத்தனையோ இந்துக்கள் அப்படியான இதை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க, இதெல்லாம் மோடிக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கூட அவருக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்க நான் தயாரா இருக்கேன், பட் அவர் சாப்பிடுவாரான்னு தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ம்.
ஓகே, ஏன்னா அவரு தான் சமைச்சு கொடுப்பாப்புல.
ம்.
நேத்தான் போய் சப்பாத்தியா உருட்டி கொடுத்துருக்காரு, குருமாலா வேற வந்து பண்ணியிருக்காரு அவரு.
ஆமா.
மம்தா வரையும் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்களா சாப்பாடு சமைச்சு?
ம். இல்ல, அவங்க சின்ன வயசுல இருந்து சமைச்சிட்டு இருக்கேங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்க உள்ள சமைப்பாங்க போல, வீடியோ போட மாட்டாங்க.
ஓகே, பட் இவர் நம்ம ஜிக்கு என்ன இது இருக்குங்கிறது எல்லாருக்குமே நமக்கு தெரியும், என்னென்ன அவருக்கு திறமைகள் இருக்கு அப்படிங்கிறது.
பட் ஆமா, அதை வெளி உலகத்துக்கு
நல்லா போஸ்ட் தருவாரு, கொஞ்சம் மனசுல இருக்கிறது பேசி அப்படி அழுதுருவாரு, சமைப்பாரு, நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டு காஸ்டியூம் போட்டுப்பாரு, அவரு நடப்பாரு அவரு.
அழுதுருவாரு. எவ்வளவு தூரம் வேணாலும் நடப்பாரு தேர்தல் வந்துட்டா. ம்.
ஆனா என்ன அவனுக்கு புரியவே இல்லைன்னா, இந்த இதுல 10 வருஷமா ஆட்சியில் இருக்காங்க, அவங்களும் மேனிஃபெஸ்டோலாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பிஜேபி 10 வருஷம் பண்ண ஆட்சியில பண்ண சாதனைகளை பேச மாட்டேங்கிறாங்க, மேனிஃபெஸ்டோ இருக்குன்னு பேச மாட்டேங்கிறாங்க. முகலாயர்கள் அசைவம் சாப்பிட்டாங்க, ராமர் கோயிலுக்கு கார்கே ராகுல்லாம் போக மாட்டேங்கிறாங்க, மம்தா போக மாட்டேங்கிறாங்க, கங்கை என்னோடது தாய், இப்படியேதான் பேசுறாங்களே.
ம். இதேதான் பேசிக்கிட்டு இருக்காரு. இல்ல, அது மக்களுக்கு தெரியும்ல, அவங்க பண்ணது 10 வருஷத்துல பண்ணது மக்களுக்கு தெரியும். அதை எதுக்கு நம்ம திரும்ப சொல்லணுமே அப்படின்னு நினைக்கிறார் போல.
அது ஏன் மக்களை திரும்ப சொல்லி
சொல்லி அது சொல்லி கேட்டா, நீங்க இதெல்லாம் பண்ணிருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டா, அதனாலதான் அவர் பண்றது இல்ல.
சொல்லி காமிக்கிற மாதிரி ஆயிடும் அது. அப்ப நான் எங்கேயோ உதவி பண்ணிட்டு இவங்ககிட்ட சொன்னா என்ன பண்ணுவாங்க, சொல்லி காமிக்கிறீங்களா பதில்னு கேட்பேல.
சொல்லி பாத்தீங்களா?
அதனாலதான் அப்படி யோசிக்கிறாங்க போல இருக்கு பிஜேபி காரங்க.
அதுதான் இதெல்லாம்.
இப்பதான் கார்கே என்ன சொல்றாருன்னா, என்னை நோக்கி பிஜேபி காரங்க கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க, ஏன் நீங்க ராமர் கோயிலுக்கு போக மாட்டேங்கிறீங்க போக மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு.
ம்.
இப்ப நான் உண்மையை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு அவரு.
ஆ.
ராமர் கோயிலுக்கு நான் போயிருப்பேன், ஆனா நான் போனேன்னா தலித்துன்ற ஒரே காரணத்துக்காக நான் போயிட்டு இருந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்த சுத்தம் பண்ணுவாங்க, அது எனக்கான அவமரியாதையா நான் வந்து நினைக்கிறேன், அதனால நாங்க போலப்பாங்கிறத வெளிப்படையா வந்து ஒத்துருக்காருங்க.
ஓ.
அது இப்ப எவ்வளவு தூரம் அந்த மனசு வந்து கஷ்டப்பட்டிருக்கும்.
ம். ம்.
இவங்க வந்து ஜாதி அடிப்படையில தான் பிஜேபி வந்து செயல்படுதுங்கிறத வெளிப்படையாவே சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு கார்கே.
ம்.
இன்னொரு பக்கம் ரேபரேலி போயிருக்காரு ராகுல் காந்தி.
ம்.
அங்க போய் ரேபரேலியில போய் அவர் வந்து அங்க இவர் அழுகலையே தவிர ராகுல் காந்தி அங்க போய் வந்து டக்குன்னு முன்னாடி எல்லாம் வீட்டுல போய் சாப்பாடு சாப்பிடுவார்ல ஏழைகள் வீட்டுல போய், இன்னைக்கு நேத்து வந்து ஒரு சலூன் கடைக்கு போய் தாடியை ட்ரிம் பண்ணுங்க அப்படின்ட்டு உட்காந்து ட்ரிம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அவரு.
ஓகே. ஆமா. ம். ஓகே. போற வழியில ட்ரிம் பண்ணிக்குவோம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ உட்கார்ந்திருக்காரு போல.
ஆமா, அங்க போய் வந்து மேடையில வந்து பேசிட்டு இருக்கா, பிரியா காந்தியோட உழைப்பு அபாரமானதுன்னா பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
உடனே அங்க இருந்த மக்கள்லாம் கேள்வி கேட்டாங்க. உடனே பிரியா காந்தி வந்து முதல்ல என்னை பாராட்டுறதை விட்டுட்டு மக்கள் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லு அப்படின்னாங்க. ஆனா நான் பார்த்து ராகுல் காந்தி கிட்ட மக்கள் வந்து நீங்க எப்ப கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு கேட்டாங்க.
ம். மக்கள் என்ன கேட்டாங்க?
உடனே வந்து எனக்கும் ஆசை இருக்கு, நான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிப்பேங்கிற மாதிரி சொன்ன அந்த நிலைமை கலகலப்பா மாத்திருக்காரு ராகுல்.
ஓகே. அதே
ஆனா ஒரு சென்டிமெண்டா போயிட்டு இருக்காங்க அவங்க ரேபரேலியில. இவங்களும் சென்டிமெண்ட் தான் காங்கிரஸுமே.
ஆமா. ஆ. ஆமாமா. அதுவும் வந்து பெண்கள் சென்டிமெண்ட்ட அந்த ரூ. 1,00,000 இருக்குல்ல, அத வச்சுதான் போயிட்டு இருக்காங்க.
ம்.
நேத்துமே அவர் சொல்லியிருக்காரு, ஜூலை 1ஆம் தேதி இங்க வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு ஒரு வங்கி கணக்குல ஒரு மேஜிக் நடக்க போகுது. ரூ. 8,500 வந்து போட போறோம். மாசம் மாசம் ரூ. 8,500 இப்படி வருஷத்துக்கு ரூ. 1,00,000 வந்து விழுகும் அந்த கணக்குல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத வச்சு ஒரு வீடியோவுமே வந்து பண்ணியிருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து. அதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வீடு வீடா போய் பாஜக நிர்வாகிகள் வந்து வாங்க ரேலிக்கு போகணும் நம்ம அப்படின்னு சொல்றாங்க. இல்ல என் ஒய்ஃப் வந்து இதுக்கு போயிட்டாங்க, வாங்க போயிட்டாங்க, ரூ. 1,00,000 ஏக் லேக் வாங்க போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஒவ்வொரு வீட்லயும் இதே கதையா இருந்தோன்னே எங்க கொடுக்குறாங்கன்னு தேடி அங்க போறாங்க பாஜக நிர்வாகிகள்.
ம்.
போயிட்டு அந்த கியூல பார்த்துட்டு ஒருத்தவங்க வராங்க, என்ன இங்க வந்துட்டு நம்ம ரேலிக்கு வராம அப்படின்னோன்னா, காங்கிரஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க, இது என்னோட உரிமை அப்படின்லாம் சொல்லி அவங்க பேசுறாங்க.
ம்.
என்ன இப்படியா பண்றது, நம்ம இதுல இருந்துட்டு இங்க வந்திருக்கேன்னொன்னா அங்க பாருங்கன்னொன்னா ஸ்மிருதி இரானி மாதிரியே ஒரு ஆளை புடிச்சு லைன்ல நிக்க வச்சிருக்காங்க. அவங்க திரும்புறாங்க, இவங்கெல்லாம் ஷாக் ஆகுறாங்க பாஜக நிர்வாகிகள்லாம். ஸோ இந்த ஆட்ல ஸ்மிருதி இரானியை தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு இதா மாறி இருக்கு.
அது நான் முதல்ல வந்து ஷாக் ஆயிட்டேன், என்ன ஸ்மிருதி இரானி நடிக்க வச்சுட்டாங்கன்னா நடிகைங்கிறதுனால எந்த இதுன்னு கேட்காம நடிக்க வந்துட்டாங்களோன்னு ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஒரு கட்சிக்குள்ள எத்தனை நடிகர் நடிகைகள்?
ஆனா என்னன்னா அதே மாதிரி மணி ஸ்மிருதி இரானி போட்டிருப்பாங்களா, அதே மாதிரி மணி, அதே மாதிரி சாரி, அதெல்லாம் காஸ்டியூமு, அதே மாதிரி கண்ணாடி எல்லாம் செலக்ட் பண்ணதுனால டக்குன்னு ஸ்மிருதி இரானி மாதிரியே இருக்கு பாக்குறப்ப.
ஆமா.
இப்ப நிறைய ஆடெல்லாம் வந்து காங்கிரஸ்ல ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா என்ன ரொம்ப வேகமா ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
இன்னொரு 3 கட்ட தேர்தல் முடிஞ்சு ரிலீஸ் பண்ணிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும்.
ஆமா.
4 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, இதுதான் அவன் டக்கா அப்படின்னு கேட்க தோணுது.
ம். ஆமா, ஒவ்வொன்னா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்பதான். டெல்லி முதல்வர் arvind kejriwal சிறையில இருந்து வெளியே வந்தோன்னா பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் எழுதிருக்காரா?
அவரு அழுகல, அவரால சில பாஜக நிர்வாகிகளை கலங்கி போயிருக்காங்களாம். என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னாடியே சொன்னதுதான், பிரச்சாரத்துல வந்து இந்த மாதிரி மோடி வந்து 75 வயசுக்கு அப்புறம் பிரதமரா இருக்க மாட்டாரு.
ம்.
அவருக்கு செப்டம்பர் மாசம் வந்து 75 வயசானோன்னா வெளியே போயிடுவாரு. அவர் ஓட்டு கேட்கறதே அமித்ஷாவுக்காக தான். அமித்ஷாவை பிரதமராக்க தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஆட்சிக்கு வந்துட்டாங்க திரும்ப அப்படின்னா 2 மாசத்துல அத்வானிக்கு முரளி மனோகர் ஜோஷி எல்லாம் தூக்கி எறிஞ்ச மாதிரி யோகி ஆதித்யநாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இதுல என்னன்னா அதிக ஃபேன்ஸ் இருக்கிறது வந்து மோடிக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் தான். இவங்க 2 பேரும் போயிடுவாங்கிற மாதிரி சொன்னதுனால பாஜக நிர்வாகிகளுக்குள்ளே இது என்ன சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்தது. சரி, இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை இப்ப ஆம் ஆத்மிக்கு வந்து வெடிச்சிருக்கு.
சரி, இதுக்கு அமித்ஷா என்ன சொல்றாரு? நான் தான் அடுத்துங்கிறாரா இல்ல வந்து
அமித்ஷா இல்ல அமித்ஷா சொல்லிட்டாரு, அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா மோடி தான் இருப்பாரு ஃபுல் டைமா அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. 5 வருஷமும் அவர் ஆட்சி தான், அதுக்கப்புறமும் கூட அவர் நலத்திட்டங்கள்லாம் பண்ணுவார் நமக்காக அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா பதறிட்டாரு, ஐயோ நம்மளை கோத்து விடுறாரு.
என்ன ஏன்பா கொத்துடுறீங்க, நான் பாட்டு சிவனேன்னு இருக்கேன்.
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு யாருங்க சொன்னது அப்படிங்கிற மாதிரி. ஆனா வந்து அதை அவரே சொல்லியிருக்காரு பழைய வீடியோல, 75 வயசுக்கு மேல பாஜகல ஒரு பதவியில இருக்க மாட்டாங்கன்னு. அந்த வீடியோவையும் இப்ப ஆம் ஆத்மில இருந்து போடுறாங்க.
ஏன்னா அதை வச்சுதான் அத்வானியை காலி பண்ணாங்க, முரளி மனோகர் ஜோஷியை காலி பண்ணாங்க, இப்ப ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி எடியூரப்பாவை காலி பண்ணாங்க.
எடியூரப்பா பதவியை புடுங்கினாங்க.
இப்ப மோடிக்கு மட்டும் 75 வயசுக்கு மேல இருப்பாரு அவரு.
மோடி விஸ்வகுரு இல்ல?
விஸ்வகுரு அவர் 400 சீட்டு 400 வருஷம் கூட இருப்பாங்கலாம் பேசுறாங்க பிஜேபி ஆட்கள்.
அப்படியா?
ரொம்ப போறீங்கப்பா நீங்க, ரொம்ப ரொம்ப போய்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா. அதனால வந்து இப்ப இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஆம் ஆத்மிக்கு ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னா டெல்லி மகளிர் ஆணையத்தோட முன்னாள் தலைவர் சுவாதி மாலிவால், நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இந்த பேரு. அவங்க ஆம் ஆத்மி எம்பியா இருக்காங்க இப்போ. அவங்க வந்து kejriwal வீட்டுக்கு போனதாகவும், போன இடத்துல வந்து kejriwal ஓட தனி செயலாளர் பர்சனல் செக்ரட்டரி பிபவ் குமாருங்கிறவர் அவங்கள தாக்கிட்டதாகவும், ஏதோ வாக்குவாதம் நடந்து அதுல தாக்கிட்டதாகவும் ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு, டெல்லி போலீஸ்க்கு சுவாதி மாலிவால் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா எழுத்துப்பூர்வமா எதுவும் கொடுக்கலையா, ஃபோன் பண்ணி சொன்னதுனால வந்து இந்த பிரச்சனை வெடிச்சிருக்கு. தேசிய மகளிர் ஆணையம் ரொம்ப அமைதியா இருப்பாங்கல்ல, அவங்க இப்போ கொந்தளிச்சிருக்காங்க. இது வந்து போன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, 3 நாள்ல இதுல டெல்லி போலீஸ் அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக அந்த மாமன்ற கூட்டம்லாம் நடந்திருக்கு, கவுன்சிலர்களுக்கான கூட்டம். அதுல பாஜக பெண் கவுன்சிலர்கள்லாம் போராட்டம் நடத்தியிருக்காங்க. சுவாதி மாலிவாலுக்கு ஒண்ணுன்னா நாங்க தாங்க மாட்டோம் அப்படின்னு. இதே சுவாதி மாலிவால் சுவாதி வந்து மணிப்பூருக்கு போனாங்க. அப்ப அவங்கள தாக்கிட்டு இருந்தாங்க இவங்களே, பாஜக காரங்களே. இப்ப அப்படியே மாறி இருக்காங்க.
இந்த பாஜக மகளிர் அணி, இந்த தேசிய மகளிர் ஆணையம், இவங்கெல்லாம் மணிப்பூர் குரல் கொடுக்க மாட்டாங்க, ரேவண்ணாவால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா
எதிர்கட்சி பெண்கள் ஏதாவது பாதிச்சுட்டாங்கன்னா போதும், உங்களுக்கு நாங்க இருக்கோம் வந்துட்டு கொடி தூக்கிடுவாங்க.
ஆமா. அதனால kejriwal வந்து திரும்ப பதவி விலகணும்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க பாஜகல இருந்து, சுவாதி மாலிவாலை தாக்குனது தப்பு அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் அந்த குஜராத் மாடலை பத்தி பேசணும்னா அங்க இன்னொரு மாடலும் வேகமா பரவிட்டு இருக்காமா, ஜெலட்டின் ஸ்டிக்ஸ். இதை வச்சு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து தயாரிக்கிறாங்களாம். ஒரு ஜெலட்டின் குச்சி 150 ரூபாய்க்கு கிடைக்கிறதுனால மலிவு விலையில கிடைக்கிறதுனால நிறைய கொலைகள் வந்து நடக்குதாம்.
ஓ, மலிவு விலையில விற்க ஆரம்பிச்சிருக்காங்களா?
இப்ப சமீபத்துல 2-3 கொலைகள், தற்கொலைகள்லாம் இந்த மாதிரி நடந்ததுனால போலீஸ் வந்து நிறைய இதை பத்தி தேடி போய் நிறைய பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம். இனிமையாவது இதை தடுக்கணும் அப்படின்னு அங்க உள்ள எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இன்னொருத்தர் இதை தடுத்தே ஆகணுங்கன்னு வந்து பேசிட்டு இருக்காரு.
யாரு?
ஏன்னா தமிழ்நாடு, கேரளம், தெலுங்கானா, அப்புறம் டெல்லி போன்ற மாநிலங்கள்ல எல்லாமே அந்த பெண்களுக்கு இலவச பேருந்துகள் எல்லாமே இருக்கு.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல நிறைய பெண்கள், பல கோடி பெண்கள் வந்து பயன்பெறாங்க ஒவ்வொரு நாளுமே.
ம்.
அது இப்ப என்னன்னா தெலுங்கானால L&T அவங்க தான் வந்து இந்த மெட்ரோல எல்லாம் 90% ஷேர்லாம் வந்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த L&Tயோட இயக்குனர் சங்கர் ராமன் அவர் பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காரு, இதனால பாலின வேறுபாடு வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த பெண்களுக்கு இலவச பஸ் பயணங்கிறதுனால.
ம். ம். ம்.
இன்னொன்னு, மாசு இல்லாத பயணம் தான் எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது. இப்ப நிறைய பெண்கள் பஸ்லயே போனாங்கன்னா பஸ்ல என்ன இருந்து என்ன வரும், மாசு வெளியாகும், அது சொசைட்டிக்கே ஆபத்து அப்படின்னு சர்ச்சையான கருத்துக்கள் சொல்ல விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ்.
ம். ஓகே. மெட்ரோன்னு சொல்லும்போது இந்த விருகம்பாக்கம் மெட்ரோ வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குல்ல ஆற்காடு ரோட்ல. அங்க வந்து இப்ப பின்னணி பாடகர் வேல்முருகன் கார்ல போயிருக்காரு. அங்க தடுப்பெல்லாம் வச்சிருந்திருக்காங்க. இவர் அங்க போய் என்ன சொல்லாம கொள்ளாம இந்த இதை மூடிட்டீங்கன்னு அவங்களோட சண்டை போட்டு அங்க மெட்ரோவோட உதவி மேலாளராக இருந்த வடிவேலுங்கிறவரை தாக்கியிருக்காரு. அவர் இப்ப மருத்துவமனையில இருக்காராம். அதனால இவர் வந்து வழக்கு கொடுத்ததுனால இவர் கைதாகியிருக்காரு. இப்ப ஜாமீன்லையும் வெளியே வந்திருக்காரு.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்துல புரசைவாக்கத்துல பேசுறப்ப மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் வந்து அவருக்கு ஒதுக்கப்பட்ட 75% நிதியை செலவே பண்ணவே இல்லைன்னு குற்றச்சாட்டி பேசியிருந்தாரு.
ம்.
உடனடியா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் சார்பாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டது எடப்பாடிக்கு. மன்னிப்பு கேட்கல. இப்ப அதனால கிரிமினல் வழக்கு பதிஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு அது நேரில் ஆஜராகி விளக்கம் கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்ஹும். ஓஹோ! ஆ.
இப்போ அதோடைய வழக்கு வந்து ஜூலை 27ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த அவதூறு வழக்குல ஒரு ஃப்ளோல பேசிட்டேங்க, ஏன்னா ஆதாரம்லாம் வச்சிருக்காப்புல தயாநிதி மாறன்.
ம்ஹும். ஆமா. தயாநிதி மாறனா? ஓகே.
ஏன்னா எவ்வளவு செலவு பண்ணாங்கிறத நம்மளே கூட எடுக்க முடியும், டேட்டா எல்லாமே எல்லாருக்கும் இருக்கு.
ம்.
பட் எப்படி அவர் பேசினாருங்கிறது அவர் தான் விளக்கம் சொல்லணும்.
ஆமா. கம்பர் எழுதியங்கிறதுக்கு பதிலா சேக்கிழார்னு போட்ட மாதிரி யாரோ எழுதி கொடுத்துட்டாங்க போல.
அதான் இன்னொன்னு என்னன்னா வந்து சவுக்கு சங்கர் காவல்துறை அதிகாரிகள் மீதும் பெண் காவலர்கள் மீதும் அவதூறா வந்து பேசுனதுனால கைது செய்யப்பட்டிருக்காரு.
ம். ம்.
அவருடைய வீடு அலுவலகம் எல்லாமே சோதனை செய்யப்பட்டது. அந்த பேட்டி எடுத்ததுனால ஃபெலிக்ஸ் அவருமே டெல்லியில் வச்சு தமிழ்நாடு போலீஸ் கைது பண்ணியிருந்தாங்க. அவருடைய அலுவலகமும் வீடும் வந்து சோதனை செய்யப்பட்டிருக்கு. இப்ப 2 பேருமே சிறையில இருக்காங்க.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் ஒருத்தர் சிறைக்கு போயிருக்காரு. அதுவும் டெல்லியில தான் கைதாகியிருக்காரு. ராஜேஷ் கபூர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு, பஸ்ஸு ட்ரெயின்லலாம் திருடுறதெல்லாம் போர் அடிச்சு போச்சுன்னு ஃப்ளைட்ல திருடியிருக்காரு. 110 நாள்ல, கடந்த ஒரு வருஷத்துல 110 நாள் ஃப்ளைட்ல டிராவல் பண்ணி 200க்கும் மேற்பட்ட திருட்டு வந்து செஞ்சிருக்காரு.
எப்படி ஃபிளைட்ல திருட முடியும்?
ஃப்ளைட்ல வந்து அவர் போய் அப்படியே இந்த செக்கிங்லாம் இருக்கும்போது போயிட்டு அப்படியே பார்ப்பாராம், யார் நல்லா வெயிட்டா இருக்காங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க பக்கத்துல எப்படியாவது சீட்டை மாத்தி வாங்கிட்டு அப்படியே மேல கேபின்ல இருக்கும்போது பொருட்களை மாத்திடுவாரு அப்படின்னு சொல்றாங்க போலீஸு.
ம்.
இவர் இந்த மாதிரி வந்து போயிட்டு இது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, டெல்லியில சமீபத்துல 2-3 புகார்கள் அடுத்தடுத்து வந்திருக்கு.
ம்.
ஒரு பெண் வந்து என்னோட 7 லட்சம் மதிப்பிலான செயினா காணோன்ட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து 20 லட்சம் மதிப்பிலான பொருட்கள்லாம் காணாம போயிடுச்சு ஹேண்ட் லக்கேஜ்ல அப்படின்லாம் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே ஏதோ ஒன்று நடக்குதுன்னு சிசிடிவிலாம் ஆராய்ஞ்சதுல இவர் தான் ஏதோ பண்றாருங்கிறத கண்டுபிடிச்சி இப்போ அவரை தூக்கியிருக்காங்க, ராஜேஷ் கபூரை.
ம். ஆமா, அவர் வந்து இப்போ ஹோட்டலே கட்டியிருக்காராம். இப்படி திருடி திருடி ஒரு ஹோட்டலே கட்டி வச்சிருக்காரு அவரு.
திருடி அவரு. ஆமா, வெயிட்டா.
இது அரசியல்வாதிகள் பண்றது, மக்களுடைய பணத்தை எல்லாம் சுரண்டி சுரண்டி ஹோட்டல் கட்டுறது, திருமண மண்டபம் கட்டுறது, ரெசார்ட் கட்டுறதுட்டு.
அவங்க என்னென்னமோ கட்டுவாங்க, நான் ஏதோ பொழப்புக்காக திருடுறேங்கிற மாதிரி இவர் வாக்குமூலம்லாம் கொடுத்திருந்தாலும் பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க அவரை.
ஏங்க ஆபீசர், மழை நிவாரண நிதி மாதிரி
இந்த வரலாறு காணாத வெயிலுக்கு வெயில் நிவாரண நிதின்னு ஏதாவது தருவாங்களா?
தந்தா சந்தோஷப்படுவாங்க மக்கள். எனக்கு ப்ராப்ளம் எப்ப வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது.
ஆனா சந்தோஷமா இருக்கும்போது கரெக்டா வரும்.
மக்களுக்கு ஞாபக சக்தி குறைவாக இருப்பதால் தான் கட்சிகளுக்கு ஆயுசு அதிகமாக இருக்கிறது. அட்சய திருதியை ஒட்டி ஒரே நாளில் 14,000 கோடி தங்கம் விற்பனை.
காசு பணம் இல்லைன்னு சொல்றீங்க, நகை வாங்க மட்டும் எப்படிதான் காசு வந்துச்சுன்னு இவ்வளவு நாளா அந்த காசை எங்கடா வச்சிருந்தீங்க?
<laughs>
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நேத்து சப்பாத்தியை உருட்டினாரு, அதனால தேர்தல் சமையல் சாதம்ங்கிற விருது நம்ம நேரெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க, நம்ம வந்து கொடுத்தோம்.
இன்னைக்கு
இன்னைக்கு வந்து கண் அவருக்கு வந்து வேர்த்திருக்கு, அதனால கண்கள் வேர்த்திரு, கண்ணில் அழுகிறதுக்கு வந்து கண்ணில் வேர்க்குது அப்படிம்பாங்க.
வேர்த்திருக்கா? இல்ல அவர் அழுதுருக்காரு. இது ஏதோ கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு ஜிய. நீங்க வந்து
இல்ல இல்ல, நான் கிண்டல்லாம் பண்ணல. அதனால என்ன சொல்றேன்னா, கண்கள் இருண்டால் இந்த விருது,
கண்கள் இரண்டால் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால கண்கள் இரண்டால்.
அந்த கண்கள் இரண்டால் தான்ப்பா சொல்றேன், அந்த பாட்டு தான் கண்கள் இரண்டால், அது கிடையாது, இது கண்கள் இரண்டால் அழுது இருக்காரு இந்த பஜ்ஜி.
ஓ, இரண்டால் தானா? சரி சரி சரி. இரண்டு கண்களை வச்சு அழுதுருக்காரு.
ஐயோ
ஐயோ சிரிக்கிறீங்க நீங்க. அவர் அழுதுருக்காரு, நான்லாம் ரொம்ப அழுதுகிட்டு இருக்கேன், பாத்துக்கோங்க.
நான் அழுகுறேன்யா. நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணுங்க. இல்லாட்டி வருண் பாருங்க, வருண் நீ அழுவாத, நீ நிறைய பேர் ஜாயின் பண்ணிடுவாங்க, அழுவாத.
ஐயோ
நம்மளும் முக்கிய முக்கிய நிலையில நிறைய செய்திகள் போட்டுக்கிட்டு இருக்கோம் அதுல.
ஆமா, அதனால கொஞ்சம்
அதுக்கு 900 பேருக்கு மேல தாண்டவே மாட்டேங்குது.
அதனால பார்த்து ஏதாவது பண்ணுங்க.
நான் சிரிக்கிறேன்னு நினைக்காத, அழுகுறேன்.
ஐயோ சிரிப்பு வருதே, நான் சிரிக்கிறேன். சரி ஓகே, போதும், முடிச்சுக்குவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.